ஏழு எட்டு மாதமாக இவங்க பணம் கொடுக்காமலே நூற்றி பதினெட்டு கோடி தான் இருக்குன்னா அப்போ யோசிச்சு பாருங்கள். அப்போ ஏழு எட்டு மாதத்தில் ஏதாவது ஒரு டவுன்லைனர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல காசு, ஏதோ அந்த ஏழு எட்டு மாதத்துக்குள்ளேயே யாராவது கொடுத்துருக்க சான்ஸ் இருக்குது. அதாவது எம்டி அவர்கள் சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே. ஆனால் அது வந்து பத்தலை, அந்த அமௌண்ட்டு வந்து பத்தலைன்னும் போது அப்போ அது ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு கோடி தான் மிச்சம் இருக்குது. அப்போது மீதி பேருக்கு எப்படி பேமெண்ட் கொடுக்கும் அந்த கம்பெனி? இந்த ஒரு வருஷம் இந்த கேஸு நடக்க போகிறதுன்றதுனால அந்த நூற்றி பதினெட்டு கோடியும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறது இல்லை. இப்போ யாராவது புகார் கொடுத்தா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இப்போ இருபது பேர் கொடுத்தாங்களா, முப்பது முப்பது பேர் கொடுத்துருக்காங்க போல இருக்குது, டுவெண்ட்டி நைன் பீப்புள் கொடுத்துருக்காங்க புகார். அப்போ அந்த இருபத்தொம்போது பேருக்கும் மணி செட்டில் பண்ணிடுவாங்க. இப்போது யாருக்கு வேணுமோ அவங்க புகார் கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து செட்டில் பண்ணுவாங்க இந்த கேஸ் முடியறதுக்கு முன்னாடி. அதாவது இந்த ஒரு மாதத்துக்குள்ளேன்னு வச்சுப்போமே, கேஸ் இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடியே கூட கொடுத்துருவாங்க. ஓகே, இல்லை ஏதாவது ஒரு கோர்ட் ஆர்டர் வெயிட் பண்ணி ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துக்குள்ளே பேமெண்ட் செட்டில் ஆகிடும். ஆனால் ஒன் இயர் கழித்து நீங்கள் வந்து நின்னா கூட நீங்கள் புகார் கொடுக்கவில்லை என்றால் ஓகே, உங்களுடைய பணம் வந்து கேரண்டியாக வரவே வராதுன்னு தான் சொல்லணும். வராது. ஏன்னா அந்த ஒன் இயரில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் புகார் கொடுக்காதனால அப்போ என்ன பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு இந்த எண்டில் அந்த மைவி த்ரீ இது வந்து டீக்ளேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இது வந்து ஒரு ஸ்கேம் கம்பெனின்னு டீக்ளேர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நூற்றி பதினெட்டு கோடியை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுன்னு பார்க்கும்பொழுது அவங்க யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ, யாரெல்லாம் அவங்க லிஸ்ட்டில் வராங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்களே ஒழிய ம மற்ற எல்லாருக்குமே கிடையாது. ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் பேர் இந்த ஒரு லட்சம் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எழுபதாயிரம் பேருக்கும் கிடைக்காது பாஸ் பைசா. ஸோ பத்தாயிரம் பேருக்கு தான் கிடைக்கும், இல்லை பதினஞ்சாயிரம் பேருக்கு தான் கிடைக்கும்னும் பொழுது மீதி பேரெல்லாம் பணத்தை கொடுத்து விட்டு ஏமாந்தவர்கள் தான். ஏமாந்தாச்சு. அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது அறுபதா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேராவது இந்த மைவி த்ரீ நிறுவனத்தில் ஏமாந்து விட்டீர்கள். அதாவது ஒரு வருஷம் கழித்து நான் சொல்கிறேன், ஒரு வருஷம் கழித்து மைவி த்ரீ நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ண மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வந்து பணத்தை போட்டு ஏமாந்தவர்கள். அவர்களுக்கு பணம் கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அப்போது புகார் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதையும் புகார் கொடுத்துறாதீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்கன்னு தடுத்துட்ருக்காங்க சில பேர். இப்போ அந்த தடுக்கிறவங்க பேரில் கம்ப்ளைண்ட் இவங்க பண்ணலாம் நாளைக்கு. இப்போ யாரெல்லாம் வந்து புகார் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்க பேர்லேயே இப்போ யாரோட பணம்லாம் போச்சோ அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியா? ஸோ அதனால் புகார் கொடுக்குறவங்கள தடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஜாக்கிரதையாக பேசணும். ஓகே, அப்ளைனர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, யூடியூபர்ஸாக இருக்கட்டும், புகார் கொடுக்காதீங்க, எம்டி வந்து உங்கள் ஃபேமிலியே பிளாக் பண்ணிடுவார், அது இதுன்னு சொல்லி ஏன் இது பண்ணிகிட்டு இருந்தா, இமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருந்தா, இமோஷ்னலாக பயமுறுத்தி கொண்டு இருந்தால் அவர்கள் நாளைக்கு ஒரு கேஸில் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும். இவங்க தான் சொன்னாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காத, அதனால் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தோம், இப்போ எங்கள் காசு போச்சு, எங்களுக்கு அந்த பணம் வேணும், இவர் மேலே தான், இவரால் தான் நாங்கள், இவங்களால தான் நாங்கள் வந்து பணத்தை முழுவதுமாக இழந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஸோ அதை புரிந்து கொள்ளணும் மற்றவர்கள். ஸோ இதோட அவ்வளோதான் நினைக்கிறேன் இந்த கேஸு. இனிமேல் எம்டி வந்து பெயிலில் வலு வருவார் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். அப்படியே வந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டார், அதையும் சொல்லிடுறேன். அவர் வந்தாலும் வேஸ்ட்டு தான், வெளியில் வந்தாலும் வேஸ்ட்டு தான். சில பேர் சொல்கிறாங்க அவர் வெளியில் வந்தோடனே அப்ளிகேஷன் நேம் வந்து மாற்றிடுவாங்க, my V four my V five இந்த மாதிரி மாற்றிடுவாங்க, மாற்றிட்டு கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. அது யாருமே நம்ப வேண்டாம்னு நான் சொல்லிக்கிறேன். அப்படியெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. ஒன்ஸ் ஒரு ஆப்பை வந்து பேன் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு அப்ளிகேஷன் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கோ இல்லை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்படி ஏதாவது அவர்கள் செஞ்சாங்கன்னா சட்டத்தை மீறுவதாகவும் அதுக்கு பெரிய தண்டனை அந்த எம்டி அவர்களுக்கு கிடைக்கும். எம்டி யாரெல்லாம் டைரக்டர்ஸோ எல்லாருமே தண்டிக்கப்படுவார்கள். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பத்து டைரக்டர்ஸுமே பத்து டைரக்டர்ஸோ பதினோரு டைரக்டர்ஸோ எல்லாருமே தண்டிக்கப்படுவார்கள். அதே மாதிரி இந்த போகர் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவரையும் தண்டிக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா அவர் தான் ஃபவுண்டர் ஆஃப் the கம்பெனின்னு சொல்லிட்டு அவரே ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறார். நான் வந்து எல்லா இவங்களெல்லாம் டைரக்டர்ஸாக போட்டேன்னு சொல்லிட்டு அப்போ ஒரிஜினல் டைரக்டர் வந்து இந்த போகர் விஜயராகவன் அவர்கள் தான். ஸோ அவர்களையும் சீக்கிரம் கைது செய்வதற்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஒட்டுமொத்த குரூப்பும் வந்து என்டையர் டென் டேரக்டர்ஸும் அண்ட் இந்த இவரும் மைவி த்ரீ போகரும், அதே போல் அந்த ஆடிட்டர்ஸ் யாராவது ஆடிட்டிங் இந்த கம்பெனிக்கு பண்ணியிருந்தாங்கன்னாலும் அவங்களும் கைது செய்யப்படுவார்கள். ஓகே, அதே போல் இப்போ ஒருவேளை இந்த ப பணம் கொடுப்பதில், பணம் பட்டுவாடா செய்வதில் மைவி த்ரீ மெம்பர்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அப்ளைனஸ் கிட்டேருந்து காசு எடுக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்ளைனஸ் வந்து ரொம்ப காசு எடுத்துட்டவங்க, ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் எல்லாம் காசு எடுத்தவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஓகே, ஸோ உங்களுக்கு எப்போ வேணாலும், ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த டேட்டா பேஸ் இருக்குது. இப்போது அவங்கக்கிட்ட அந்த ஹார்ட் டிஸ்க்கும் இருக்குது அண்ட் அந்த டேட்டா பேஸும் இருக்குது, சரியா? ஸோ எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ அந்த டேட்டா பேஸில் யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, எத்தனை மாதம் கொடுத்தாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ உங்களுடைய பேர், உங்களுடைய முகவரி எல்லாமே இருக்கும் அதில், உங்கள் ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே இருக்கும். அப்படின்னும் பொழுது எல்லாருமே சொல்ல முடியாது, ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்தவங்க கூட இதில் மாட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, அதனால் தேவையில்லாமல் புரளி கிளப்பிட்டு உட்காந்துருக்காதீங்க. இது ஒரு மோசடி நிறுவனம்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லோரும். ஓகே, நமக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு லட்சம் போட்டு பத்து லட்சம் எடுக்கிற மாதிரி இல்லை இருபது லட்சம் எடுக்கிற மாதிரி ஒரு கம்பெனி உதவி செய்யுது அப்படின்னாலே அதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குதுன்னு அர்த்தம். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? நாலு பர்சன்ட் இல்லை ஆறு பர்சன்ட். சில புதுசாக வந்த இந்த ஆன்லைன் பேங்க் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே திறப்போம் பாருங்கள். சில இதெல்லாம் பேடிஎம்லாம் கூட சிக்ஸ் பர்சன்ட்டும் என்னமோ கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டே சிக்ஸ் பர்சன்ட் தான். ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து நைன் டு டென் பர்சன்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் மைவி த்ரீ பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஹை பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் கூட என்னால் சொல்ல முடியல. ஏன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் சம்பாதிச்சவங்க இருக்காங்கன்னும் போது நீங்கள் அந்த பர்சன்டேஜ் விகிதம் வந்து ஹையாக தான் இருக்கும். ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் மினிமம் சம்பாதிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து சட்டப்படி இது தப்பு. இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த கம்பெனியாக எல்லாருக்கும் இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடாது. ஸோ அதுவே ஃபஸ்ட்டு தப்பு.